வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். கடந்த 14/12/2024 அன்று நடைபெற்ற அரசு உதவி வழங்கு நடத்துனர் நிலை 2 பதவிக்கான தேர்வு ரத்து. 22/2/2025 அன்று மறுதேர்வு நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. சில தேர்வு மையங்களில் தொழில்நுட்ப கோளாறுகளினால் தேர்வர்கள் தேர்வு எழுத முடியாமல் போன காரணத்தால் மறு தேர்வு தேதி அறிவிப்பு. அமெரிக்காவில் பள்ளியில் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் பலி. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாகாணத்தில் பள்ளியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழப்பு. மெடிசன் பகுதியில் உள்ள பள்ளியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழப்பு, 5 பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்படுகின்றது. மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் பெயரில் மக்களவை சட்டப்பேரவை தொடர்பான மசோதா, யூனியன் பிரதேசங்கள் தொடர்பான மசோதா அறிமுகம். மக்களவை மாநில சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முதல் மசோதா வழிவகுக்கும். யூனியன் பிரதேச சட்டசபைகளுக்கும் தேர்தல் நடத்த இரண்டாவது மசோதா வழிவகுக்கும். மசோதாக்கள் நாடாளுமன்ற ஒப்புதலை பெற்றாலும் 10 ஆண்டுகளுக்கு பிறகே நடைமுறைக்கு வர வாய்ப்பு. 2034ஆம் ஆண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு வியூகம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு அமைத்து ஆய்வு நடத்தப்பட்டு கடந்த மார்ச்சில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் 18,000 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை குழு சமர்ப்பித்தது. ஜார்ஜியாவில் விஷவாயு தாக்கி 12 பேர் உயிரிழப்பு. ஜார்ஜியாவில் உள்ள இந்திய உணவகத்தில் விஷவாயு தாக்கி 11 இந்தியர்கள் உட்பட 12 ஊழியர்கள் உயிரிழந்துள்ளனர். உணவகத்தில் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட போது ஜெனரேட்டர் இயக்கப்பட்டதால் கார்பன் மோனாக்சைடு வாயு வெளியாகி உயிரிழப்பு ஏற்பட்டதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளன. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ரூபாய் 57,200க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 10 உயர்ந்து ரூபாய் 7,150க்கு விற்பனை செய்யப்படுகின்றது. சென்னையில் வெள்ளியின் விலையில் மாற்றமின்றி கிராமுக்கு ரூபாய் 100ஆக விற்பனை செய்யப்படுகின்றது. தமிழ்நாடு முழுவதும் 20 லட்சம் இளைஞர்களுக்கு AI பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்தின் போது கூகுள் நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி 20 லட்சம் இளைஞர்களுக்கு AI தொழில்நுட்பத்துடன் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிப்பதற்கான பணிகள் துவங்கியுள்ளது. அமைச்சர் TRB ராஜா எக்ஸ் தளத்தில் பதிவு. சென்னையில் 2 இடங்களில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை. போரூரில் உள்ள கெப்பல் தனியார் IT வளாகத்தில் சோதனை நடத்தும் அதிகாரிகள். நுங்கம்பாக்கம் வருமான வரித்துறை அலுவலகத்தில் இருந்து வந்த 7 பேர் கொண்ட குழு சோதனை. 12.6 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட கெப்பல் நிறுவனத்தில் ஆய்வு. கடந்த ஆகஸ்ட் மாதம் போரூரில் உள்ள ஒன் பாராமவுண்ட் ஐடி வளாகத்தை ரூபாய் 2100 கோடிக்கு வாங்கிய நிலையில் கெப்பல் நிறுவனத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. பசிபிக் பெருங்கடலில் உள்ள வனுவாட்டு தீவுக்கு அருகே சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 7.4 பதிவான நிலையில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா லோக்சபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மசோதாவை தாக்கல் செய்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் கட்சிகள் கருத்து. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு ஆந்திராவை ஆட்சி செய்யும் தெலுங்கு தேசம் கட்சி மக்களவையில் ஆதரவு. மத்தியில் பாஜக தலைமையிலான அரசு தொடர்ந்து செயல்படுவதற்கு தெலுங்கு தேசம் கட்சியின் ஆதரவு மிக முக்கியம் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசுக்கு பெரும்பான்மை இல்லாத போது மசோதாவை உங்களால் எப்படி நிறைவேற்ற முடியும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாக்களை நாங்கள் எதிர்க்கின்றோம். இந்த மசோதாக்களை நிறைவேற்ற அரசுக்கு 2/3 பங்கு பெரும்பான்மை தேவை என்கின்ற சூழலில் எப்படி நிறைவேற்றுவீர்கள்? இந்த விவகாரத்தை நிலைக்குழுவின் விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று திமுக மக்களவை உறுப்பினர் TR Balu தெரிவித்தார். திமுகவைச் சேர்ந்த TR Balu ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நாடாளுமன்றத்தின் கூட்டுக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். நிச்சயம் மசோதா கூட்டுக்குழுவிற்கு விவாதத்திற்காக அனுப்பப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நமது அரசியல் சாசனத்தின் அடிப்படை கட்டமைப்புகளுக்கு எதிரானது. சட்ட மசோதா பிரிவு 83, 82 ஆகியவற்றில் செய்யும் திருத்தங்கள் ஒன்றுக்கொன்று முரண்பாடானது. சட்ட திருத்தத்தின் மூலம் மாநில சட்டமன்றங்களின் தன்னாட்சி அதிகாரங்கள் பறிக்கப்படும். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரான நேரடி தாக்குதலாகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா அமைந்துள்ளது என கூறி உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி மக்களவையில் மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஒரு சட்டத்தை ஒரு தனி மனிதன் முடிவு செய்வதா? உண்மையான தேர்தல் சீர்திருத்தம் அல்ல. திரிணாமுல் காங்கிரஸ். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி கடுமையாக இந்த மசோதாவை எதிர்க்கின்றது. இதை நாங்கள் நிறைவேற்ற விட மாட்டோம் என அறிவிப்பும் வெளியிட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவிற்கு IUML எதிர்ப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதி காலி என அறிவிப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதி காலியானதாக இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பியது தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலகம். சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்த EVKS Elangovan மறைவை தொடர்ந்து அடுத்த 6 மாதத்திற்குள் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. ரஷ்யா தலைநகர் மாஸ்கோவில் குண்டுவெடிப்பு. ரஷ்யா இராணுவத்தின் உயர் அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் பலி. பரபரக்கும் உலக அரசியல். அணுசக்தி உயிரியல் ரசாயன பாதுகாப்பு படைகளின் NBC தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் இகோர் கிரிலோவ் கொல்லப்பட்டார்.
கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதா வாக்கெடுப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்புவது தொடர்பாக வாக்கெடுப்பு. கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்திய நிலையில் வாக்கெடுப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு 19 மாநில கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. 16 மாநில கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வைப்பு. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப 220 எம்பிக்கள் ஆதரவு, 149 எம்பிக்கள் எதிர்ப்பு. வாக்கெடுப்பில் 369 எம்பிக்கள் பங்கேற்ற நிலையில் கூட்டுக்குழுவுக்கு மசோதாவை அனுப்ப 220 எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை இனி நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். கூட்டுக்குழு ஆய்விற்கு பிறகு மசோதா மீண்டும் நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யப்படும். மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ஃபாலோ ஆனை தவிர்த்தது இந்தியா. நான்காவது நாள் ஆட்ட நேர முடிவில் இந்திய அணி 9 விக்கெட் இழப்பிற்கு 252 ரன்கள் எடுத்தது. சிபிஐயை விசாரிக்க தடையில்லை உச்சநீதிமன்றம். கள்ளக்குறிச்சி விஷ சாராய வழக்கை சிபிஐ விசாரிக்க தடையில்லை. கள்ளக்குறிச்சி விஷ சாராய வழக்கை சிபிஐ விசாரணைக்கு எதிரான தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். உலக செஸ் சாம்பியன் குகேஷிற்கு 5 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 11 ஆண்டுகளில் உலக சாம்பியனாக குகேஷ் சாதனை படைத்துள்ளார். குகேஷின் விடாமுயற்சியை தமிழக இளைஞர்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். புதிய சாதனை படைத்திருக்கின்றார் நம்ம பையன், சென்னை பையன் குகேஷ். தனது உழைப்பாலும் திறனாலும் உலக சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. தமிழ்நாட்டில் திறமையான செஸ் வீரர் வீராங்கனைகளை உருவாக்க அரசு சார்பில் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமி உருவாக்கப்படும். குகேஷின் வெற்றி கொடுக்கக்கூடிய நம்பிக்கை தமிழ்நாட்டில் கிராண்ட் மாஸ்டர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் என உறுதியாக நம்புகின்றேன். உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. இட ஒதுக்கீட்டில் 50% உச்ச வரம்பை நீக்க வேண்டும். சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். மாநிலங்களவையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மகிமை மிகு 75 ஆண்டுகள் என்ற தலைப்பில் பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இன்று நிகழ்த்திய உரை.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு நான் தலை வணங்குகின்றேன். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் அரசியல் நிர்ணய அவையின் உறுப்பினர்களுக்கும் இந்த அற்புதமான ஆவணத்தை உருவாக்கி தந்ததற்காக நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியா வளர்ச்சியடைந்த நாடு என்ற இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறும் என்பதை இந்திய பிரதமர் அவ்வப்போது கூறி வருகின்றார். அந்த இலக்கை எட்ட நாம் முழுமையான வளர்ச்சியை அடைய வேண்டும். வளர்ச்சி என்பது வேறு, மேம்பாடு என்பது வேறு. வளர்ச்சி என்பது நிதி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பு வளர்ச்சி போன்ற பல்வேறு காரணிகளை உள்ளடக்கியது. மேம்பாடு என்பது சாதாரண அடித்தட்டு மக்கள், நலிவடைந்த பிரிவினர், தொழிலாளர்கள், விவசாயிகள், உழைப்பாளர்கள், பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள், பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் ஆகியோரின் வளர்ச்சி தொடர்பானது. அவர்கள் வளர்ச்சியடைய வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும். அப்போதுதான் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடு என்ற இலக்கை நம்மால் எட்ட முடியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 15 மற்றும் அதில் 4 பிரிவு சமூக கல்வி ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களின் வளர்ச்சிக்காக நிகர்நோக்கு நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டியது குறித்து வலியுறுத்துகின்றது. ஆனால் இதை உறுதி செய்வதற்கு பல்வேறு தடைகளும் முட்டுக்கட்டைகளுக்கும் நிலவிக் கொண்டிருக்கின்றன. நேரமின்மை காரணமாக நலிவடைந்த மக்களை பாதிக்கக்கூடிய 3 முக்கிய பிரச்சனைகளை குறித்தது மட்டும் அரசின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். முதலாவது, இடஒதுக்கீட்டில் 50% உச்ச வரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருப்பது. இரண்டாவது, கிரிமிலேயர். மூன்றாவது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மேலும் பல பிரச்சனைகள் குறித்து பேச வேண்டி இருந்தாலும் நேரமின்மை காரணமாக இந்த விஷயங்கள் குறித்து மட்டும் பேச விரும்புகின்றேன். நாம் எதற்காக இடஒதுக்கீட்டிற்கும் 50% உச்ச வரம்பு நிர்ணயிக்க வேண்டும்? அதற்காக இந்த நாடாளுமன்றத்தில் சட்டம் கொன்று நிறைவேற்றுமோ? இல்லை. 1962 மற்றும் 63ஆம் ஆண்டில் பாலாஜி மற்றும் மைசூர் மாகாண அரசு குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையிலும், பின்னர் 1993ஆம் ஆண்டில் இந்திரா சஹானி வழக்கில் உச்சநீதிமன்றம் அதை உறுதி செய்ததன் அடிப்படையிலும் இதை நாம் பயன்படுத்துகின்றோம். இதில் நாடாளுமன்றத்திற்கு எந்த தொடர்பும் இல்லை. இதே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கான சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அதையும் சேர்த்து இடஒதுக்கீட்டின் அளவு 50% கூடுதலாக இருந்தாலும் கூட அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. காலம் காலமாக பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தான் மீண்டும் மீண்டும் பாகுபாடு இழைக்கப்படுகிறது. மத்திய அரசு பணியில் கிரிமிலேயர் அல்லாத ஓபிசிகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையிலும் அவர்களை கொண்டு நிரப்பப்படுவது போக மீதமுள்ள இடங்களை கிரிமிலேயர்களை கொண்டு நிரப்பும் வகையிலும் மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று மத்திய அரசை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த அவையின் முன்னவர் ஏற்கனவே கச்சத்தீவு பிரச்சினை குறித்து குறிப்பிட்டார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியின் போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி கச்சத்தீவை சட்டவிரோதமாக இலங்கைக்கு தாரை வார்த்தார். அதற்காக இந்த அவையில் எந்த சட்டமும் நிறைவேற்றப்படவில்லை. அப்போது திமுக தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தது. அப்போது இரு தரப்பினரும் அமைதியாக இருந்துவிட்டனர். கடந்த வாரம் 40 தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டனர். நடப்பாண்டு முழுவதும் 569 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 3-4 ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 190 மீன்பிடி படகுகள் இலங்கை அரசால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தமிழர்களின் பிரச்சினை அல்ல, இந்தியர்களின் பிரச்சினை. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டுக்கொள்கின்றேன். மீனவர்கள் சிக்கலுக்கு மூல காரணம் கச்சத்தீவுதான் என்பதால் அதை மீட்டெடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.